ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 316. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். செறிதரும் செப்பத்து உற்பல வெற்பும் பிறிதும் அங்கு அத்தைக்கு உற்ற இருப்பும். சிகரி துண்டிக்க கற்க தனிசெஞ் சுடர் வேலும். திரள்புயங் கொத்துப் பட்ட அனைத்தும் தெளிய நெஞ்ச துப்பு உற்று மயக்கம் திகழ் பிரபஞ்சத்தைப் புற்புதம் ஒக்கும் படி நாடும். அறிவறிந்து அத்தர்க்குக் கற்றது செப்புங் கடவுளன் பக்தர்க்கு அச்சம் அறுத்து அன்பு அருள்பவன். பொற்புக் கட்சியுள் நிற்கும் பெருமா னென்று அவிழும் அன்புற்றுக் கற்று மனதின் செயல் ஒழிந்து எட்டப் பட்டதனைச் சென்று அடைதரும். பக்வதத்தைத் தமியேற்கு என்று அருள்வாயே. குறியவன் செப்பப்பட்ட எவர்க்கும் பெரியவன் கற்பிக்கப் படுசுக்ரன் குலைகுலைந்து உற்க சத்தியம் இயற்றும் சிறுபாலன். குதலையின் சொற்குத் தர்க்கம் உரைக்குங் கனகன் அங்கத்தில் குத்தி நிணசெங் குடற் பிடுங்கித் திக்குற்ற முகசிங்க முராரி. பொறிவிடுந் துத்தி கட்செவியிற்கண் துயில்கொள்ளுஞ் சக்ர கைக்கிரி துத்தம் புயலெனும் பொருப்புப் பெற்ற நிரத்தன் ஜகதாதை. புனித சங்கத்துக் கைத்தல நிறுத்தன் பழைய சந்தத்தைப் பெற்ற மடப்பெண் புகழு கொண்டற்குச் சித்தியளிக்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.